தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பிரதமர் நரேந்திர மோடி பதவி ஏற்றதிலிருந்து இதுவரை மிக குறைந்த உலக தலைவர்களை மட்டுமே விமான நிலையத்திற்கே நேரில் சென்று வரவேற்றுள்ளார். அந்த பட்டியலில் தற்போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் 7வது நபராக இணைந்துள்ளார். 23வது இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் பங்கேற்க புதின் இந்தியா வந்தபோது வழக்கமாக அமைச்சர்கள் மேற்கொள்ளும் வரவேற்பை இம்முறை பிரதமர் மோடி நேரில் மேற்கொண்டது சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்தது. விமான நிலையத்திலிருந்து இருவரும் ஒரே காரில் பயணித்த காட்சிகளும் வைரலானது. நேற்று இரவு புதினுக்கு இரவு விருந்தளித்த பிரதமர் மோடி இன்று நடைபெற்ற உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு முக்கிய இருதரப்பு ஆலோசனைகளில் ஈடுபட்டனர். மோடி பதவியேற்று 11 ஆண்டுகளாகும் நிலையில் இதுவரை வெறும் 6 தலைவர்களையே விமான நிலையம் வரை சென்று வரவேற்றது குறிப்பிடத்தக்கது. 2015ஆம் ஆண்டு குடியரசு தின சிறப்பு விருந்தினராக இந்தியா வந்த அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவை முதன்முறையாக மோடி விமான நிலையத்தில் வரவேற்றார். 2017இல் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவையும் பின்னர் அகமதாபாத் வந்த ஜப்பான் பிரதமர் ஹென்சி அபேயையும் அவர் நேரில் வரவேற்றார். அந்த சந்திப்பிற்கு பிறகே முதல் புல்லட் ரயில் திட்ட ஒப்பந்தம் கையெழுத்தானது. 2020இல் டொனால்டு ட்ரம்ப், 2024இல் ஐக்கிய அரபு அமீரக அதிபர் முகமது பின் சயீத் அல் நஹ்யான், 2025 பிப்ரவரியில் Qatar Emir Sheikh Tamim bin Hamad Al Thani ஆகியோரும் மோடியின் நேரடி வரவேற்பை பெற்றவர்கள். 2019இல் சென்னை வந்த சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை பிரதமர் மோடி விமான நிலையத்திற்கு சென்று வரவேற்கவில்லை. ஆனால் இப்பொழுது ரஷ்ய அதிபர் புதினை நேரடியாக சென்று வரவேற்றுள்ளார்.